ஹதீஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எழுத்தாளர்களில் ஒருவரான அபூ ரிபி என்ற ஹந்தலா இப்னு ரபியூ அல் உசைதியி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருமுறை என்னை அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தித்து, ஹந்தலா எப்படி இருக்கிறீர் என்று கேட்டார்கள். ஹந்தலா முனாஃபிக்காகிவிட்டான் என்று கூறினேன். சுப்ஹானல்லாஹ், என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாம் இருக்கும்போது சொர்க்கத்தையும் நரகத்தையும் நாம் நேரில் பார்ப்பது போலவே நினைவு கூறுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நாம் வெளியேறினால் மனைவியரை, குழந்தைகளை, வாழ்க்கையை கவனிப்பதில் மூழ்கிறோம், அதிகமானதை மறந்து விடுகிறோம் என்று கூறினேன். அல்லாஹுவின் மீது சத்தியமாக நிச்சயமாக இது போன்றே நானும் உணர்கிறேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். உடனே நானும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சேர்ந்தோம். இறை தூதர் அவர்களே, ஹந்தலா நயவஞ்சகனாகிவிட்டான் என்று கூறினேன். என்ன கூறுகிறீர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, உங்களிடம் இருக்கும்போது கண்ணில் பார்ப்பது போல் சொர்க்கத்தையும் நரகத்தையும் நினைவு கூறுகிறோம். உங்களை விட்டும் நாங்கள் வெளியேறிவிட்டால் மனைவியர், குழந்தைகள், வாழ்க்கை தேவை என மூழ்கி அதிகமாக மறந்து விடுகிறோம் என்று கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக, என்னிடம் நீங்கள் இருக்கும் நிலையிலேயே இறைவனை நினைவு கூர்வதிலேயே தொடர்ந்து இருந்தால் உங்கள் படுக்கையிலும் உங்கள் வழிகளிலேயும் வானவர்கள் உங்களிடம் கை கொடுத்து மகிழ்வார்கள் என்று கூறியவர்கள், எனினும் ஹந்தலாவே, வணக்கத்திற்கு ஒரு நேரம் உண்டு, வாழ்க்கைக்கு உழைப்பது என ஒரு நேரம் உண்டு என்று மூன்று முறை கூறினார்கள். முஸ்லிம் இரண்டு ஏழு ஐந்து பூஜ்ஜியம்.